இன்னைக்கு நாம் பார்க்க போற தலைப்பு லா ஆஃப் அட்ராக்ஷன். இதை வந்து நம்ம இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டு மிக பெரிதாக பேசப்பட்ட ஒரு தலைப்பு. அதற்கு காரணம் ரோண்டா பிரைன். இவங்க பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க ஒரு ஆஸ்திரேலியன் பெண்மணி. அவருக்கு நடுவயதில் இருக்கும் போது வாழ்க்கையே புரட்டி போட்டது. அப்பா இறந்துட்டாரு, செய்யற வியாபாரம் நஷ்டத்தில் போனது, ஒன்றும் செய்ய முடியவில்லை. யாரெல்லாம் நண்பர்கள் உறவினர்கள் நினைச்சாங்களோ அவங்க எல்லாருமே பகைவர்களை மாறினாங்க. அவங்க சுத்தி அந்தகாரம், என்ன பண்ணுதுன்னு தெரியல. எங்கேயுமே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஓ எதுவுமே தோணலை. ஒரு கட்டத்துல சூசைட் பண்ணிக்கலாமான்னு கூட நினைச்சாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுடைய பெண் அவங்களுடைய பொண்ணு ஒரு புத்தகத்தை கொடுத்தாங்க. அது என்ன புத்தகம்னா, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மாபெரும் மகான்கள், அதாவது ஆன்மீகவாதிகளாகட்டும், பிலாசபர்ஸ் ஆகட்டும், சயின்டிஸ்ட் ஆகட்டும், மியூசிஷியன்ஸ் ஆகட்டும், ஆர்டிஸ்ட் ஆகட்டும், அந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை ஒரு நிகழ்வுகள் அது கொண்ட ஒரு புத்தகமா இருந்தது. அது படிச்ச உடனே அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன மாதிரி தான் இந்த உலகத்தில் அனைவருக்கும் இந்த சூழ்நிலைகள் என்பது ஏற்பட்டு இருக்கு, அதுல இருந்து அவங்க எப்படி வெளி வந்தாங்க, தங்களுடைய வாழ்க்கையில் தாம் நினைத்ததை எப்படி சாதிச்சாங்க, அதுல எப்படி வெற்றி பெற்றாங்க என்பது தெரியும் போது அவங்களுக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. சோ நாமும் கூட இதனை கடைபிடித்தால் நம் வாழ்க்கையில் நாம் வெற்றியை பெறலாம் என்று தெரிந்து கொண்டார்கள். அங்கே அவர் அது தெரிந்து கொண்டது என்னன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது ஈர்ப்பு விதி என்பது இருக்கு. பிரபஞ்சத்தை நாம் எதை கேட்டாலும் அது நமக்கு தரும் என்பதை தெரிந்து கொண்டார்கள். அதன்படி தன் வாழ்க்கையில் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ற அந்த தீரியை அவங்க பயன்படுத்தினாங்க. மறுபடியும் அவங்களுடைய வாழ்க்கை ஒரு சுமூகமான ஒரு பாதைக்கு வந்தது. மறுபடியும் அந்த பழைய நிலைக்கு வந்தாங்க. இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிவிக்கணும் என்ற பாவனை அவங்க கிட்ட உதயமாச்சு. அதன் மூலமா எழுதப்பட்டதுதான் சீக்ரெட் என்ற புத்தகம். இந்த புத்தகம் கிட்டத்தட்ட ஐம்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இங்கிலீஷ்ல மாத்திரம் இந்த புக்கு நைன்டீன் க்ரோர் புத்தகங்கள் விற்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பப்ளிஷிங் கம்பெனியில இந்த புக்கை தோற்கடிக்கிற மாதிரி இது வரைக்கும் வரல. இன்னும் அந்த ரெக்கார்டு அப்படியே தான் இருக்கு. இதன் மூலமா அவங்க முந்நூறு கோடி சம்பாதிச்சாங்க. இந்த ஒரு புத்தகத்தை வச்சு முந்நூறு கோடி சம்பாதிச்சாங்க. அது மாத்திரம் இல்லாம இது புத்தகமா வெளியிடுறது மாத்திரம் இல்லாம அவங்க வந்து ஆடியோ, அதுக்கு அப்பெல்லாம் இருந்தது சிடிஸ், ஆஹ் இருபது லட்சம் சிடிஸ் வித்து போயிருக்கு, விற்கப்பட்டிருக்கு. ஆஹ் இது ஒரு குறும் சினிமாவாகவும் எடுத்திருக்கிறாங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட. முடிந்த அனைவரும் இந்த ஷார்ட் ஃபிலிமை பாருங்க. இது Rhonda Byrne. Law of attraction. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி வேலை செய்யும்? கேளுங்கள், கொடுக்கப்படும். இந்த பக்கம் கேட்டா இந்த பக்கம் வந்துடுமா? எஸ், கண்டிப்பா வரும். ஆனா நடுவுல ஒண்ணு இருக்கு, அது என்ன? நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை பொறுத்து தான் அனைத்துமே இருக்கு. நம்ம எதை நினைச்சாலும் முதல்ல நமக்கு அட்ராக்ட் ஆகணும்னா முதல்ல அது எங்க உருவாகுது? நம் யோசனைகளில் உருவாகுது. ஒரு ஆர்டிஸ்ட் ஏதாவது வரையணும்னா முதல்ல அவர் எங்க வரைவாரு? கேன்வாஸ் மேல வரையறதுக்கு முன்னாடி முதலில் அவருடைய சிந்தனையில் தான் அவர் வரைவார். ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணணும்னா முதலில் சிந்தனையிலே தான் அது உருவாகும். ஒரு கவிதை எழுதணும்னா பேப்பர் மேல என்னதான் எழுதினாலும் அது முன்னாடி அவங்களுடைய யோசனைகளில் அவங்க மனதில் அது உதயித்தது. அதுக்கப்புறம் தான் அது பேப்பர் மேல வைக்கிறாங்க வெளியில. சோ முதலில் இங்க என்ன நடக்கிறது? நம் யோசனைகளில் அதை நாம் உருவாக்குகிறோம். அந்த யோசனை எவ்வளவு பலமாக இருக்கிறதோ அந்த ஆழமாக அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல அது போய் உக்காருது. அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல அது உக்காரும் போது அந்த யோசனைகள் கனவுகளா மாறுகிறது. அந்த கனவுகள் எப்படி இருக்கணும்னா அதன் மேல நம்மளுடைய அனைத்து புலங்களும் அதன் மேல் இருக்கணும். நம்ம அப்துல் கலாம் ஐயா கூட சொல்லியிருப்பாரு, கனவுகள் என்பது தூங்கும் போது வருவதல்ல, நம் தூக்கத்தை தொலைப்பது. அது நிறைவேற வரைக்கும் நமக்கு இங்க தூக்கமே வரக்கூடாது. அந்த அளவுக்கு அது அந்த கனவு என்பது இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு ஆழமாக சப்கான்சியஸ் மைண்டில் அது பதியும்னா அந்த அளவுக்கு அந்த கனவுகள் என்பது இருக்கும்.
ஆஹ் இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கிற அந்த யோசனைகள் ஆண்டனா மாதிரி இருக்கும். ஆண்டனா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம மொட்டை மாடியில் ஆண்டனா இருந்தால் தான் நம்ம வீட்டில் டிவியில் சேனல்ஸ் என்பது வரும், நிகழ்ச்சிகள் என்பது வரும். அதே மாதிரி தான் இந்த ஆண்டனாஸ் நம்ம எப்போ எந்த ஆழத்துக்கு நாம் யோசிக்கிறோமோ அந்த ஆண்டனாஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு ஒளி வட்டமாக மாறுகிறது, ஒளி பந்தாக மாறுகிறது. அந்த ஒளி வட்டம் எவ்வளவு ஆழமாகவும் எவ்வளவு பலமாகவும் இருக்கிறதோ அதனை பொறுத்து நம்முடைய நாம் எதை நினைத்தோமோ அது அனைத்தும் நமக்கு கிடைக்கும். நீங்க எதை வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம் பிரபஞ்சத்தை. ஆஹ் சொத்து வேணுமா, நல்ல ஜாப் வேணுமா, ஆஹ் இல்லை ஏதாவது ஆரோக்கியம் வேணுமா, ஆஹ் ஒரு கார் வேணுமா, இல்லை வேற எதையாவது ஒரு ஒன்றும் இல்லை நாம வந்து உயர்ந்து நிற்கணும், எது வேண்டுமானாலும் கேளுங்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பது இது மதத்தை சார்ந்ததல்ல. கேளுங்கள் கொடுக்கப்படும்னா நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை கேளுங்கள், அது கொடுக்கும். உங்கள் பிரபஞ்சத்தை நீங்கள் தட்டுங்கள், அது அனைத்தும் நமக்கு கொடுக்கும். ஆஹ் நான் கேட்டேன், இந்த கையில கேட்டேன், அந்த கையில வரலையே. காரணம் என்னன்னா பயம். ஒன்று பயம், ரெண்டாவது சந்தேகம். இந்த ரெண்டுமே இருந்தா எதுவும் நடக்காது. பயம் எதற்கு? நான் கேட்டேனே அது நமக்கு கிடைக்குமா என்ற சந்தேகம் ஒண்ணு. ரெண்டாவது பயம், அது நமக்கு கிடைச்சா நம்ம கிட்ட நிலைத்து நிக்குமா இல்லை பறி போயிடுமா? வரத்துக்கு முன்னாடியே பயம் இருந்தா இங்க எங்கிருந்து வர்றது? நம்ம இந்த பிரபஞ்சத்தை கேட்கும் போது அது எப்படி இருக்கும்னா, நமக்கு ஏதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் ஆகட்டும், எஸ்எம்எஸ் ஆகட்டும் வந்து நமக்கு மேலே எது தெரியும்? எது லேட்டஸ்ட் மெசேஜோ அதுதான் தெரியும். அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஒரு செய்தியை அனுப்புறப்ப லேட்டஸ்டா நம்ம யோசனை என்ன இருக்கு, இது நடக்குமான்னு சந்தேகமா இருக்குன்னு. ஸோ இந்த பிரபஞ்சம் பார்க்கும், ஓ சந்தேகமா இருக்கா, ஓகே அவனுக்கே சந்தேகமா இருக்கிறப்ப இது ஏன் நாம் நடத்தி விடணும், ரிஜெக்டடுன்னு தள்ளிடும். ஆனா நாம் என்ன நினைக்கிறோம், நான் கடைசியில தான் நான் சந்தேகம்னு போட்டேன், ஆனா அதுக்கு பின்னாடி என்னுடைய கனவுகள் என்ன, என்னுடைய ஆசைகள் என்ன, அது எனக்கு எப்படியெல்லாம் வேணும்னு சொல்லி இதெல்லாம் போட்டிருக்கிறேன், அதெல்லாம் பார்க்காதா பிரபஞ்சம்னா? ஏமா கோடானு கோடி உலகங்களில இந்த பூமி என்பது ஒரு சின்ன லோகம். இந்த பூமியில கோடானு கோடி மக்களில நாம ஆஃப்டர் ஆல் ஒரு ஜீவன்.
நாம அந்த லேட்டஸ்ட் நியூஸ் தான் அது படிக்க முடியுமே தவிர நேரம் இல்லை நண்பர்களே, அது கீழே போய் அது ஹிஸ்டரி எல்லாம் என்னன்னு பார்க்கறதுக்கு. இது கண்டிப்பா எனக்கு நடக்கும் நம்பிக்கையோடு இருக்குன்னா, ஓ நம்பிக்கைன்னு சொல்லியிருக்கான, அப்ப என்னதான் கேட்டு இருக்கிறான்னா அப்பதான் பார்க்குமே தவிர எந்த நெகட்டிவ் யோசனை இருந்தாலும் அது உடனடியா இது தள்ளிடுங்க, அது ரிஜெக்டட், இது பெண்டிங்ல போடுங்க, அது சஸ்பெண்ட் பண்ணிடுங்க, இப்படித்தான் இருக்கும். கேட்கறதை நாம் சரியாக கேட்க வேண்டும். ஸோ கேட்கறது ஏன் நடக்கவில்லைன்னா அது மேல நமக்கு ஒரு இன்டென்சிட்டி என்பது இல்லை. ரொம்ப ஆழமாலாம் நாம கேட்கல, ஏதோ சொன்னாங்க கேட்டு பார்க்கலாம், வந்தா சரி, இல்லைன்னா என்ன இருக்கு நஷ்டம். ஒரு விளையாட்டுத்தனமாவோ ஒரு இன்டென்சிட்டி ஒரு ஆழம் இல்லாமல் நாம கேட்டாலும் இருக்காது. ரெண்டாவது, விஸ்வத்தை நாம எப்படி புரிந்து கொண்டிருக்கிறோம், விஸ்வம் தருவதை வாங்குவதற்கு நம்ம எந்த அளவுக்கு ஓப்பன் மைண்ட்ல இருக்கிறோம் என்பதை பொறுத்து இருக்கும். ஒரு சின்ன உதாரணம், ஒரு சர்க்கரை டப்பா இருக்கு, ஒரு காரம் டப்பா இருக்கு. சர்க்கரை டப்பா மேல சர்க்கரை சுகர்னு லேபிள் இருக்கு, காரம் டப்பா மேல காரம்னு லேபிள் இருக்கு. அந்த சர்க்கரை டப்பாவுக்கு எறும்பு வருது. அந்த அம்மா யோசிக்கிறாங்க, இந்த சீனி டப்பாவுக்கு ஏன் எறும்பு வருது, இது ரொம்ப தொல்லையா இருக்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் சொல்லி அந்த சர்க்கரை டப்பா மேல இருக்கிற சர்க்கரை என்ற அந்த லேபிளை எடுத்துட்டு காரம் என்ற லேபிளை மாத்தி வச்சாங்க. ஓகே, நம்ம வந்து லேபிளை மாத்திட்டோம், நாளையில இருந்து எறும்பு வராதுன்னு. ஆனா அடுத்த நாளையில இருந்து பார்த்தா அந்த எறும்பு வந்து கொண்டே தான் இருக்கு. நான் தான் லேபிளை மாத்தினேனே, மறுபடியும் அப்பவும் ஏன் இந்த எறும்பு வருதுன்னா, ஏமா எறும்பு ஏன் வருது, அந்த சீனி எங்க இருக்கு, அது மோப்பம் பிடிச்சி அது வருதே தவிர நீ போட்ட லேபிள படிச்சா வந்தது. எறும்புக்கு என்ன படிப்பு வருமா, இல்ல லேபிள படிச்சு வருதா? இது ஒரு சின்ன லாஜிக். நாயை விட எறும்புக்கு ஐம்பது மடங்கு மோப்ப சக்தி ஜாஸ்தி. அது எங்க இருந்தாலும், அது ஒரு சின்ன சர்க்கரை துளியா இருந்தாலும் ஒரு ஸ்வீட் துண்டா இருந்தாலும் பட்டா உடனடியா வந்துடும். நீ டப்பா டப்பா வச்சிருக்கிறப்ப வராதா? லேபிள் மாத்தின வராம போகுமா? இது ஒண்ணு. ரெண்டாவது, விஸ்வம் நமக்கு கொடுக்கறப்ப நம்ம வந்து ஒரு ஓப்பன் மைண்ட்ல இருக்கணும். விஸ்வம் எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு துணிக்கடையில சேல்ஸ்மேன் மாதிரி ஒரு துணிக்கடைக்கு போறீங்க, எனக்கு வந்து ப்ளூ கலர்ல கிரீன் கலர் பார்டர் போட்டு ஒரு புடவை வேணும், பார்டர் இந்த மாதிரி இருக்கணும், இவ்வளோ கட்டியா இருக்கணும், முந்தானி இப்படி இருக்கணும், அதுல மயில் இருக்கணும், அன்னம் இருக்கணும், பல ஸ்பெசிஃபிகேஷன் சொன்னோம். சொன்னா அவர் ரேக்ல இருந்து ஒரு நாலு எடுத்து போட்டாரு. அப்படி பார்த்தோம், பெருசா ஈர்க்கலை, இருமான்னு சொல்லி அவரு ஸ்டாக் ரூமுக்கு போறாரு. நம்ம சொன்ன ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் அவருக்கு ஞாபகம் இருக்கு. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு பத்து புடவை கொண்டு வர்றாரு. இப்ப நம்ம முன்னாடி எத்தனை இருக்கு? ஒரு பன் பன்னெண்டு பதினாலு புடவை இருக்கு. நாம சொன்ன கலருக்கு லைட் அண்ட் டார்க் ஷேட்ஸ் இருக்கலாம், அன்னம் பதில ஒரு மயில் அன்னம் வேணும்னு இல்லை ஒரு புட்டா போட்டு இருக்கலாம், whatever some little little changes. நம்ம முன்னாடி அத்தனை புடவை இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும்? இல்லை நான் இதுதான் கேட்டேன், எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி அதுக்காகவே தேடுவோமா? இல்லை அதுக்கு கிட்டத்தட்ட இருக்கு பரவாயில்லைன்னு சொல்லி ஒரு ஓப்பன் ஆப்ஷன்ல ஓப்பன் மைண்டோடு நமக்கு வேண்டியது ஒன்று எடுத்துக்கிட்டு வருவோமா? இதுதான் கேள்வி. யாராக இருந்தாலும் நம்ம கேட்டது கேட்ட மாதிரின்னா நாமளே நே நெசவாளர்கிட்ட ஆர்டர் பண்ணி தான் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கடைக்கு போறப்ப அதுக்கு கிட்டத்தட்ட என்ன இருக்குதோ அதுதான் நம்ம வாங்கிட்டு வர முடியும். ஸோ விஸ்வத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி ஓப்பன் மைண்ட்ல புரிஞ்சுக்கணும். அதாவது யூஸ்வலாக நம்ம பார்த்தோம்னா ஒரு அபண்டன்ஸ் ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் ஆகட்டும், நம்ம எந்த வீடியோ எதை தேடினாலும் அவங்க பணத்தை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க மோஸ்ட்லி. சரி, இப்போ ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லி நாம இந்த பிரபஞ்சத்தை கேட்டோம். உடனடியாக பொண்ணை கொரியர்ல அனுப்புவாங்களே நம்ம வீட்டுக்கு? முடியுமா? அந்த மாதிரி கொரியர் பண்ண மாட்டாங்க, பண்ணவும் முடியாது. ஆனா அந்த பொண்ணு அடையறதுக்கு எந்த பாதையில எப்படி போகணும் என்ற ஒரு வழியை நமக்கு காட்டுவாங்க. அதுதான் பிரபஞ்சம். அந்த வழியில பிரயாணம் நாமத்தான் செய்யணும். அதே மாதிரி தான் எனக்கு ஒரு ஆயிரம் கோடி வேணும்னா அடுத்த நாள் காலையிலேயே நியூஸ் பேப்பர் பால் பேக்கெட் வர மாதிரி பண்டல் பண்டலா நம்ம வீட்டுல பணத்தை இறக்கி வைப்பாங்களா? இல்லை. அந்த மாதிரி பட்வாடை யாரும் பண்ண மாட்டாங்க. பட் நம்ம கேட்டோம் இல்லைன்னா, கேட்டால் கேட்டதற்கு உழைக்கிறதுக்கு நாம தயாரா இருக்கணும். நமக்கு பணம் வேணும்னா அப்படியே பேங்க்ல இருந்து கட்டுக்கட்டா நமக்கு வராது. பணம் வேணும்னா அதுக்கு எந்த மாதிரியான பல பாதைகள் நமக்கு காட்டும். ஒரு வியாபாரம் செய்யலாம், இல்லை ஜாப் செய்யலாம், இல்லை வேற ஏதாவது தொழிலை நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், நாம ஒரு பார்ட்னரா இருக்கலாம், எது வேண்டுமானாலும் பல வழிகள் நம் முன்னாடி இருக்கும். அந்த வழியில் நாம் பயணம் செஞ்சு அதற்காக உழைப்பதற்கு நாம தயாராக இருந்தால் மட்டுமே நாம கேட்டது நமக்கு கிடைக்கும். நான் காசு கேட்டேன் எனக்கு கிடைக்கவே இல்லைன்னா, பொண்ணு கேட்டா பொண்ணை எப்படி கொரியர் பண்ண மாட்டாங்களோ, காசு கேட்டா காசு நமக்கு போஸ்ட்ல வராது. அதுக்கு நாம செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம் வாழ்க்கைக்கு நாமே தான் அதிபதி. நம் வாழ்க்கைக்கு கர்த்தா கர்மா கிரியா அனைவரும் நாமே தான். வேற யாரும் நம் வாழ்க்கையில் குறுக்கிட முடியாது. வேற யாரும் நம்மை தாக்கியோ நம்மை மீறியோ ஒரு தலையெழுத்து ஒரு விதி என்று நம்மேல் எதுவும் சுமத்த முடியாது. நம் வாழ்க்கை நாம் ஏற்றவாறு நமக்கு வேண்டியவாறு நம்மளால் இருக்க முடியும், வாழ முடியும். ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு ஒரு ஆசையும் வந்துடுச்சு. ஆனா அந்த ஆசை நிறைவேறல. காரணம் என்ன? டிசைர் இருக்கு, but are you deserve it? இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஹீரோயின் இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஒரு ட்ரீம் கேர்ள் இருக்கிறாங்க. அவங்க மேல நிறைய பேருக்கு காதல் என்பது இருக்கு. அவங்களுக்கு ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டவங்க அவங்களுடைய ரத்தத்தினால் கடிதமெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. இப்ப அந்த இருநூறு பேரும் அவங்க கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? ஒரு ரத்தத்தால அவங்க ஒரு லவ் லெட்டர் எழுதுனாங்கன்னா அப்போ எவ்வளவு பெரிய காதல் இருந்திருக்கணும். ஆனா இருநூறு பேருக்கும் அது சாத்தியமா? So can we dis deserve it or அது நடக்குமா என்பதை பொறுத்து கூட இருக்கும். அண்ட் இன்ஸ்பிரேஷன், அந்த இன்ஸ்பிரேஷன் இருந்து நம்ம எப்பவுமே நமக்கு அந்த இன்ஸ்பிரேஷன்லேருந்து நம்ம வெளி போகாம அந்த இன்ஸ்பிரேஷன்லயே நம்ம இருக்கணும். அந்த இன்ஸ்பிரேஷன் எப்படி இருக்கணும்னா, நம்ம கண்ணை மூடினாலும் கண்ணை திறந்தாலும் எப்பவுமே அது மேலேயே நமக்கு கண்ணும் கருத்துமா இருக்கணும். And trust in the universe, இதுதான் ரொம்ப முக்கியமானது. எங்க இருக்கு பிரபஞ்சம், அது எப்படி கொடுக்கும், எந்த மாதிரி கொடுக்கும், அதுக்கிட்ட என்னென்னலாம் இருக்கு, அது நமக்கு வந்து சேருமா, ஆஹ் நாம கேட்டா கொடுத்துடுமா, இந்த மாதிரி நமக்கு பல அவநம்பிக்கைகள் இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு. சரி எதை பார்க்கலாம், இந்த மாதிரி கிடையாது. பூரணமா நம்பிக்கை வைக்கணும். இப்போ சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாம் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரொம்ப ஏழையான ஒரு குடும்பம், குடிசையில இருக்கிறாங்க. கணவன் மனைவி. அவங்க கல்யாணமாகி எட்டு வருஷமாச்சு, குழந்தைங்க இல்லை. ஆஹ் கணவனுக்கு ஒரு சரியான வேலை இல்லை, சம்பாத்தியமும் இல்லை. அந்த கணவருக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க இல்லை, அதாவது மாமனார் மாமியார், அவங்க ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியல. இந்த மாதிரி இருக்கிறப்ப ஆனா அந்த அம்மா வந்து மாபெரும் பக்திசாலி. அந்த பக்திக்கு மெச்சி ஒரு நாள் கடவுள் அவங்க முன்னே தோன்றாங்க. தோன்றிட்டு கேட்குறேன், ஓ கடவுளே நமக்கு வந்திருக்கிறாங்களே நம்ம வீட்டுக்குன்னு சொல்லி வியப்பா பார்க்கும்போது, நான் ஒரே ஒரு வரத்தை தான் உனக்கு தருவேன், நீ என்ன வேணாலும் கேட்டுக்கோ, ஆனா ஒண்ணுதான், ஒரு நிமிஷம் கொடுங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி இங்க வந்து பேசுறாங்க. ஆஹ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன, கணவனுக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே, ஒரு நல்ல வேலை கேட்கணும் கணவருக்குன்னு. கணவன் என்ன சொல்றாரு, எங்க அம்மா அப்பாவுக்கு கண்ணு தெரியாம இருக்கு, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கண்ணு வேணும்னு. மாமனார் மாமியார் என்ன சொல்றாங்க, அம்மா கல்யாணமா எட்டு வருஷமாச்சு, குழந்தைங்களே இல்லை, ஸோ உனக்கு குழந்தை வரம் வேணும்னு கேளும், அதுதான் ரொம்ப முக்கியம்னு. இப்ப எதை கேட்கணும்? மூணுத்துல கடவுள் ஒரு வரம் தான் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. எதை கேட்கணும்? அந்த அம்மா தீர்க்கமா தியானம் பண்ணி யோசிச்சு ஒரு வரத்தை தான் கடவுள்கிட்ட வரும்போது கடவுள் மறுபடியும் சொல்றாரு, ஒரு வரம் தான் தருவேன்னு. எஸ் my dear கடவுள், அது எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு வரம் தான் நான் கேட்க போறேன், அதை நிறைவேற்றினால் போதும். என்ன கேட்டாங்க? என்னுடைய பையன் தங்க தொட்டிலில் விளையாடுவதை எங்க மாமனார் மாமியார் பார்க்கணும். சோ கேட்டது ஒரு வரம், சாமியே வரம் கொடுத்துடுச்சு. இதுல இருக்கிற டீட்டெயிலிங் என்ன? எனக்கு பையன் சொன்னாங்க, ஸோ அவங்களுக்கு குழந்தை உண்டாயிடுச்சு. எங்க மாமனார் மாமியார் பார்க்கணும்னு கேட்டாங்க, அவங்களுக்கு கண்ணும் வந்துடுச்சு. அப்போ கணவருக்கு வேலையே கேட்கலையேன்னா, வேலை கேட்கலன்னா என்ன, அதான் தங்க தொட்டில் கேட்டிருக்கிறாங்கன்னா கடவுள் வந்து குழந்தைய கொடுக்க மாட்டாங்க. குழந்தைக்கு வேணும்னா நாம தான் இங்க ஏதாவது செய்யணும். அதே மாதிரி தங்க தொட்டில் வந்து கண கடவுள் அப்படியே தங்க தொட்டில் கொடுக்க மாட்டாரு. தங்க தொட்டில் எப்ப வரும்? ம் நம்ம மரப்பலகையில செஞ்சு பார்த்துருக்குறோம், பிளாஸ்டிக்ல அக்ரலிக்ல செஞ்சு பார்த்துருக்குறோம், ஸ்டீல்ல இல்லை மெட்டல்ஸில் செஞ்சு பார்த்துருக்குறோம். தங்கத்தில் தொட்டில் செஞ்சு நீங்கள் எப்போது பார்த்துருக்குறீங்களா? நீங்கள் துபாய் அந்த மாதிரி ஷேக் வீட்டுக்கெல்லாம் போனால் அவங்க ரொம்ப பெரிய பணக்காரர்களாக இருந்தால் அவங்க பாத்ரூம் கூட தங்கத்தில் இருக்கும். இப்போ தங்கத்தில் தொட்டில் செய்யணும்னா அந்த கணவருக்கு எம்மாதிரியான ஒரு சம்பாத்தியம் இருக்கணும்? அதுதான் அங்கே இருக்கிற உள்ளக்குள்ளார இருக்கிற அந்த டீட்டெயிலிங்.
தங்க தொட்டில் வாங்கணும்னா அதுக்கு அவர்கிட்ட அந்த அளவுக்கு காசு பணம் இருக்கணும். அந்த அளவுக்கு காசு பணம் இருக்கணும், அது கேட்க தேவையே இல்லை. அது ஆல்ரெடி அதுல இன்க்ளூடட். இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு கல்லுல மூணு மாங்காய். அதே மாதிரி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் நாம கேட்கும் போது நமக்கு அந்த கிளாரிட்டி, கிளியர் விஷன் என்பது இருக்கணும். அது கண்டிப்பா நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கணும். அதுக்கப்புறமா நமக்கு அது ஒரு கிராட்டிடியூடோடு இருக்கணும். நாம அதை ரிசீவ் பண்றதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ பிரபஞ்சத்தை நாம எப்படி புரிந்து கொண்டு இருக்கிறோம், அந்த பிரபஞ்சத்தை அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுப்பதை வாங்குவதற்கு எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஓப்பன் மைண்ட்னஸோடு இருக்கிறோம் என்பதை பொறுத்து அனைத்துமே கண்டிப்பாக இங்கே நடக்கும். ஸோ ஆஸ்க், ரிசீவ், நடுவில் இருக்கிறது believe. So ask, believe and then receive. இவ்வளவுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். இதை வைத்துக்கொண்டு இது எல்லாமே யாருக்கும் தெரியாதுன்னா எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு புது லா ஒன்றும் கிடையாது, பல யுகங்களா இருக்கு. இப்போ இங்க இந்த இருபதாம் நூற்றாண்டில் இது எல்லாருக்குமே தெரிவிக்கப்பட்டது. அப்ப யுகங்கள் முன்னாடி எங்க இருக்குதுன்னா, எஸ் கீதையில கண்ணன் சொன்னார் இல்ல, எத்பாவம் தத்பவதி. எத்பாவம் உன் பாவனை எப்படி இருக்கிறதோ அதன் மூலமாக தத் பவதி, பவதினா நிறைவேறும். உன் பாவனைகள் எதுவாக இருக்கிறதோ அது நிறைவேறும்னு சொன்னாங்க. இப்ப நாம ஏன் நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்லி இவ்வளவு பெருசா நம்ம பேசுறோம்? அங்க கீதையில எத்பாவம் தத்பவத்தின்னு சொல்லப்பட்டிருக்கிற தவிர டீட்டெயிலிங் இல்லை. அதுக்கு பின்னாடி இன்னும் எத்தனை லாஸ் இருக்கு, நாம எப்படி அது செயல்படுத்தணும் என்ற டீட்டெயிலிங் இல்லை. ஆனா இந்த நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவாலிட்டியில பாருங்க, உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் வேணும்னா கண்டிப்பா மேனிஃபெஸ்டேஷன் இருக்கணும், அதுக்கு அஃபர்மேஷன்ஸ் எடுத்துக்கணும், அதுக்கு கிராட்டிடியூட் வேணும். நம்மளுடைய வைப்ரேஷன்ஸ் ஆகட்டும், நம்பிக்கைகள் ஆகட்டும், டீட்டெயிலிங் ஆகட்டும், ஃபீலிங்ஸ் ஆகட்டும், எமோஷன்ஸ் ஆகட்டும், அது எல்லாம் எப்படி அப்ளை பண்றதுன்னு நமக்கு ஒரு டீட்டெயில் பிக்சரை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவாலிட்டியை நாம கைப்பிடித்தால் நமக்கு எல்லா டீட்டெயிலிங்கும் அங்கே இருக்கும். அதை நாம் நம்பிக்கை, ஸோ நம்பிக்கை வைத்தால் கண்டிப்பாக அனைத்தும் நடக்கும். இது அனைவருக்கும் தெரியணும். எதை வேண்டுமானாலும், உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுமா, உங்க பையனுக்கு நல்ல வேலை வரணுமா, இல்லை உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப் எப்படி இருக்கணும், இல்லை உங்களுக்கு இந்த வயசுல வேற ஏதாவது வேணுமா, எதை வேண்டுமானாலும் தயக்கம் இல்லாமல் கேளுங்கள். உங்களுடைய பர்சனல் கோரிக்கைகளாக இருக்கணுமே தவிர, இல்லைன்னா ஒரு பிரமிடு வரணும், இங்கெல்லாம் ஆன்மீகம் வரணும், இங்கெல்லாம் வெஜிடேரியன்ஸாக மாறணும், இந்த மாதிரி சமுதாய நலனுக்காக இருக்கணுமே தவிர வேற யாருக்காகவோ எதற்காகவோ பா மற்றவர்களை அழிப்பதற்கோ எந்த விதமான கோரிக்கைகளும் நாம் வைக்கக்கூடாது. அது வச்சா நமக்கு நடக்காது. அதுக்கப்புறமா நாம திருந்து இல்லை இல்லை நான் இந்த மாதிரி எல்லாம் கேட்டுக்கிறேன்னு சொன்னா அதுவும் நடக்காது. ஏன்னா ஆல்ரெடி you are rejected. விஸ்வத்தில் எப்பவுமே ஒன் டைம் பாஸ்வேர்டு மாதிரி ஒன் டைம் தான். இங்கே ஒரு வாட்டி ரிஜெக்ட் ஆனால் மறுபடியும் என்ட்ரி இல்லை. அதை புரிந்து கொண்டால் நாம் எதை வேண்டுமானாலும் நாம் சாதித்து கொள்ளலாம். So this is law of attraction. My dear masters, நீங்கள் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி போட்டாலும் இல்லை சீக்ரெட் புக்கை பற்றி போட்டாலும் யூடியூப்ல நிறைய வீடியோஸ் இருக்குது. எந்த லாங்குவேஜில் வேண்டுமானாலும் இருக்குது, பார்க்கலாம். முடிந்த வரைக்கும் இந்த புக்கை நீங்கள் படிங்க. நான் எப்பவுமே படிக்கிறது தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இப்போ ஆடியோ புக்ஸ் எல்லாம் இருக்கு. படிக்க முடியாதவங்க நீங்க ஆடியோ புக்ஸை கேளுங்க. பட் காதுகளால் கேட்டு அது நம் தலையில உட்காரதை விட நம் கண்களால் படிக்கிறப்ப கண்களில் இருந்து டைரக்டா நம் மூளையில அது பதியுது. ஸோ கண்ணுக்கு அந்த, ஏன்னா இது கேமரா, எதை வேண்டுமானாலும் அப்படியே அது ஃபிலிமா இங்க லோட் ஆயிடும். ஆனா காதுகள் கேட்கறது அப்படி கிடையாது. நம்ம மனசு என்பதும் இருக்கு. அந்த மனசு வச்சு கேட்டாதான், காதுல எது கேட்டாலும் மனசு வச்சு கேட்டாதான் முடியும். ஸோ கேட்கறதை விட படிக்கிறது சிறந்தது. இந்த புத்தகத்தை படிங்க. பல லாங்குவேஜஸ்ல இருக்கு. உங்க எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு விருப்பமோ அந்த லாங்குவேஜ்ல படிங்க. ஆனா புக் படிக்கிறது எனக்கு பெருசா பழக்கம் இல்லை, எனக்கு தூக்கம் வரும், எனக்கு சந்தர்ப்பம் இல்லைன்னா நீங்க ஆடியோ புக்ஸை கேட்கலாம். அந்த ஆடியோ கேட்கறதுக்கு கூட டைம் இல்லைன்னா இது மேல நிறைய வீடியோஸ் இருக்கு. Thirty minutes to three hours வரைக்கும் நிறைய வீடியோஸ் இருக்கு. அது வேண்டுமானாலும் கேளுங்கள். இன்னைக்கு நான் இங்க இந்த அஃபர்மேஷன்ஸ், அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் வந்து ஒன்லி ஒன் பர்சன்ட் தான். இன்னும் இதுல நிறைய தீரிஸ் இருக்கு. த்ரிபிள் ஒன் ஃபார்முலா இருக்கு, த்ரிபிள் ஃபைவ் ஃபார்முலா இருக்கு, த்ரீ சிக்ஸ் நைன் ஃபார்முலா இருக்கு, three six three six three இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. டீட்டெயிலிங் கொடுத்துருக்குறாங்க. அது அந்த புத்தகம் படித்தால்தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். அப்புறம் அஃபர்மேஷன்ஸ் மேலே இருக்கிற சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் அதையும் தீர்த்துக்கோங்க. Thank you my dear friends.